அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக இன்றைக்கி கிரகங்களின் குணங்கள் இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக குரு பகவானும் புத பகவானும் சாத்வீக கிரகங்கள். குரு புதன் சாத்வீக கிரகங்கள். சூரியன் சுக்கிரன் சந்திரன் இது ராட்சச கிரகங்கள். அடுத்தது செவ்வாய் சனி ராகு கேதுக்கள் இது தாமச கிரகங்கள். இப்போ கிரகங்களோட பார்த்துட்டோம். இப்போ இதை வந்து கால் வகைகளாக எப்படி பிரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். சந்திர பகவான், ராகு பகவான், கேது பகவான் இவைகள் பல கால் கிரகங்கள். சந்திரன், ராகு, கேது பல கால் கிரகங்கள். குரு, புதன், சுக்கிரன் இரண்டு கால் கிரகங்கள். குரு, புதன், சுக்கிரன் இரண்டு கால் கிரகங்கள். சூரியன், செவ்வாய், சனி இவை நான்கு கால் கிரகங்களாக கருதப்படுகிறது. சூரியன், செவ்வாய், சனி நான்கு கால்கள் கிரகங்களாக கருதப்படுகிறது. இந்த கிரகங்களின் கால் வகைகள் எதுக்குனாக்கா, ஒருவருக்கு இறப்பு எந்த வழியாக வரும் அப்படிங்கிறத இதன் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பொதுவாக நம்மளுடைய ஜோதிட பதிவில் எப்போவுமே இறப்பை பற்றி நாம் குறிப்பிடுவது கிடையாது. ஒருவருடைய மனது நோகக்கூடாதுக்கோசரம் இறப்பை பற்றி எப்பொழுதும் குறிப்பிட மாட்டோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.